இழுத்துட்டு போற?
வாடா.
விட்றா டேய்.
ஷட் அப், எதுவும் பேசக்கூடாது, சைலண்ட் ஆகி கூட வா.
டேய் அடி வாங்க போற, என் கையறா, கிளாஸ் இருக்கு.
டேய், உனக்கு கிளாஸ் ரூம் முக்கியமா இல்ல உன் ஃப்ரெண்டு பப்போட லவ் முக்கியமா? ஆ,
என்னது லவ்வா? என்னடா சொல்ற?
எஸ், it's damn love man.
டேய்
இன்னைக்கு நான் மிஸ் பண்ண மாட்டேன்டா. நேரா போறோம், அவகிட்ட லவ்வை சொல்றோம்.
சொல்றோமா? டேய்
சொல்றேன், வா வா.
டேய் பப்பு விளையாடாதடா, கிளாஸுக்கு டைம் ஆகுது. நீ வேணா போய் தனியா அடி வாங்கு, நான் போறேன்.
யாரா அவன்? டேய், லவ்வை பத்தி உனக்கு என்னடா தெரியும்? எப்போ பார்த்தாலும் கிளாஸ் ரூமு, ப்ராக்டிக்கலு, எக்ஸாம்ன்ட்டு. ஆ, இப்போ நான் எப்படி ப்ரொபோஸ் பண்ண மட்டும் பாரு, பார்த்து கற்றுக்க. ம்
டேய் சரிடா, லவ் பண்றதுக்கு நேரங்காலம் தேவையில்ல. இப்படி கிளாஸுக்கு போற நேரத்துல ஹீரோ மாதிரி இழுத்துட்டு போற.
மச்சி, லவ் சொல்றதுக்கெல்லாம் நேரம் காலம் பார்த்தோன்னு வையி, பாட்டி வடை சுட்ட கதையாயிரும். அப்புறம் சின்ன கேப் விட்டா கூட ஏதாவது குள்ளனை வந்து உள்ள பூந்துரும்.
டேய் கிளாஸுக்கு டைம் ஆச்சு.
சைலண்டா என் கூட வா,
டேய் டைம் ஆச்சுடா. அட சொன்னா கே. டேய் டேய் விட்றா, ஏன்டா?
வாடா. போய் தொலை, வா.
சாரி. டேய் ஏன்டா அப்படி
வந்து நிக்கிற பாரு. இவதான் இவதான்.
பைத்தியமாடா அவன்.
பண்ற?
இல்லடி.
பையனே இது பாரு.
ஹே, சொல்ல மறந்துட்டேன், அந்த பையன் எனக்கு டெக்ஸ்ட் பண்ணான்டி.
பாத்தியா, நான் சொன்னேன்ல.
ஆ
Excuse me,
S,
என் பேர் பப்பு. நான் இங்கே தான் தேர்ட் இயர் இங்கிலீஷ் படிக்கிறேன்.
ஓகே.
நான் ஒரு மூணு மாசமா உங்களை உங்களை
ம், சொல்லுங்க.
லவ் பண்ணுறேன்.
பன்னி குட்டிக்கு பேண்ட் ஷர்ட் போட்ட மாதிரி இருந்துட்டு நீ என்ன லவ் பண்றியா? என் ஹைட் எவ்வளோ தெரியுமா?
ஹலோ, பிடிச்சிருக்குன்னா பிடிச்சிருக்குன்னு சொல்லுங்க, இல்லைன்னா இல்லைன்னு சொல்லுங்க.
ஆ ஆ
இந்த பாடி ஸ்ட்ரக்சர் வச்சு கமெண்ட் பண்ணுற வேலைலாம் வேணாம்.
ஆ பாயிண்டா தான் மச்சான் பேசுற.
ஓ அப்படியா?
ஆ ஆ
பிடிக்கல, சீப்படா. ஏ நீ வாடி போலாம்.
சமாளிப்போம்.
சாரி மச்சான்.
ஏன் மச்சான், நான் அவ்வளோ குண்டாவாடா இருக்கேன்?
இல்ல மச்சான், நீ அவளோட கொஞ்சம் குள்ளமா வேற இருக்க.
கடைசி வரைக்கும் சிங்கிள் தாண்டி. இருடா வந்துட்டேன்டா உன்ன.
ஐயோ
ஐயோ,
ஐயோ, சிரிச்சு வயிறு வலிக்குதுடா.
சிரிச்சாச்சா?
ஏன் உணர்நாட்டி சிரிக்கணுமா?
நான் பேசவே இல்லை.
ஐயோ
சொன்னா கேட்கணும்.
சிரிச்சு முடிச்சாச்சா?
ஐயோ, என்னால முடியலடா சாமி.
இல்ல மச்சான்.
நீங்க வேணாலும் பாருங்க, எண்ணி ஒரே மாசத்துல எக்ஸசைஸ்லாம் பண்ணி ஆரம்ப ஆறு ஐம்பது சிக்ஸ் பேக்ல வச்சு அந்த பொண்ணு முன்னாடி நிக்க தான் போறேன்.
ம் ம் அப்புறம் சரிதான்.
ஆ ஆ
அப்ப அந்த பொண்ணால முடியாதுன்னு சொல்ல முடியாது.
ஆ, இவர் ஆரியா, அந்த அம்மா டாப்ஸி. போடா பைத்தியக்காரா.
மச்சான், ஒரே மாசத்துல வாய்ப்பே இல்லை மச்சான்,
ஆரம்ப சிக்ஸ்
இதெல்லாம் வேலைக்கே ஆகாது.
வாய்ப்பே இல்லை.
அது ஒரே மாசம்.
அதெல்லாம் எனக்கு தெரியாது. நீ சொல்லிக் கொடு எக்ஸசைஸ்ல எனக்கு எயிட் பேக் வந்தாலும் எனக்கு பிரச்சனை இல்லை.
ஐயோ, பைத்தியம்
உனக்கு பிரச்சனை இல்லையா?
சரிடா, எக்ஸசைஸ் பண்ணி வெயிட்டை குறைச்சிருவேன், ஹைட் எப்படி ஏத்துவேன்?
பிடிச்சிக்குதுப்பா.
கரெக்ட் தானே மச்சான்?
கரெக்ட்.
கரெக்ட் தானே மச்சான் அவன் சொல்றது? ஆ?
ம், அது எனக்கு தேவையில்லாத விஷயம்.
அண்ணா, ஐயோ, என்ன ஏந்துங்கண்ணா?
டேய் என்ன பண்ற?
என்ன தான்டா பண்ண போற?
டேய்
டேய்
கரெக்டாக இருக்கும்.
டேய்
என்ன பத்துங்கண்ணா?
என்ன பண்ண போற?
டேய், என்னடா படுத்துட்ட?
அப்புறம் வேற என்ன பண்ணணும்?
டேய் எந்திரிடா.
எக்ஸசைஸ் பண்ணணும்.
என்னடா அவன் சொல்றா?
டேய்
என்ன இது?
என்ன மச்சான் அவன்?
ஐயோ, இவனை வச்சுக்கிட்டு. சரி, உன் வழிக்கே வரேன்டா. சரி, அப்படியே எந்திரி.
ஆ, அவ்வளோதானே?
ஐயோ டேய், இதெல்லாம் ஒரு எக்ஸசைஸ்ன்னு சொன்னா என்ன செருப்பால் அடிப்பாங்கடா.
இவன் யாருடா? இவன் வேலைக்கே ஆக மாட்டான்டா.
இப்போ என்ன பண்ற, கையெல்லாம் ஊனாம தலைக்கு பின்னாடி கையை வச்சுட்டு அப்படியே எந்திரி பார்ப்போம். ஆ எந்திரா, அதான்டா எக்ஸசைஸ்.
ஆமாடா மச்சான், அப்படிதான்டா வரும்.
அப்பதான் சிக்ஸ் பேக் வரும், இல்லைன்னா எயிட் பேக் கூட வரும்.
அப்பதான் இந்த டாப்சூன் உஷாராகும்.
டேய் உன்னால முடியும், எந்திரி.
உன்னால முடியாது.
Come on come on come on Papu, you can do it, எந்திரி.
வாடா வாடா மச்சான், அப்படியே நேரு அதே மாட்டிக்கிடாடா.
Come on come on, you can do it man.
ம், விடாத விடாத, பெரட்டு.
Come on Papu.
ம், நல்லா தூக்கு அகலத்தை, இன்னும் தூக்கு தூக்கலாம்.
Yes yes, அவ்வளவுதான் அவ்வளவுதான், அப்படியே எந்திரி அப்படியே எந்திரி.
ம், ஆ பெரட்டு. ம், நல்லா பாரு, நாகப்பாம்பு மாதிரி போகுது பாரு உள்ள.
டேய் என்னடா உள்ள போறான்?
கமான் மச்சான்.
டேய் டேய் டேய், அவனுக்கு என்னன்னு பாருங்கடா, தூக்குங்கடா.
ஐயோ ஐயோ, என்னடா ஆச்சு? முண்டுக்கு சவுண்டு. டேய், அப்பே சொன்னாங்கன்னா கேட்டியா?
டேய் ஒன்னும் இல்ல மச்சான், லைட்டா லைட்டா ப்ளீடிங் தான்.
இதோ இரு வரேன். ஏய் வயிறு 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 எப்படி மச்சான், உன் அழகு முகத்தை பாரு, இப்போ உன் தலை சுத்தம்.
டேய் பாத்துடா, புடி புடி வாங்கிட்டாடா.
சும்மா இரியா. ம். உன்கிட்ட நான் அன்னைக்கு சொன்னேன்ல,
அந்த பையன் பாருடி, இன்னைக்கு வந்து நிக்கிறான்.
நானும் கவனிச்சுட்டு தான் இருக்கேன்.
இன்னையோட அஞ்சாவது நாள் பார்க்குறேன். சார் ஏதோ பிளானோட தான் வந்து நிக்கிறார் போல. பாத்தியா, எட்டி எட்டி பார்த்துட்டு இருக்கான். அப்புறம் என்னம்மா, ஆட்டோ வந்ததே கிளம்ப வேண்டியது தானே?
ஆமா ஆமா ஆமா. ம்.
என்ன லவ்வா?
ஆ ஆ.
வேணாம் மச்சான்.
ஒரு நிமிஷம்
டேய் மச்சான்,
இருடா.
ஆடா போடா.
டே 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 டேய், என்ன மச்சான் பசிக்குதா?
ஆ
கேண்டீன் போமா?
ம் அது இல்லைடா, உங்கள்கிட்ட ஒன்று கேட்கணும்.
ஆ
ஆ, நீ எப்படி மச்சான் எல்லா பொண்ணுங்களும் அசால்ட்டாக உஷார் பண்ணுற? அந்த வித்தியை மட்டும் எனக்கு கற்றுக் கொடுத்தேன்னு வச்சுக்கவே, நானும் கொஞ்சம் ஜாலியாக இருப்பேன்ல. ஆ
மச்சான், அதுக்கெல்லாம் ஒரு தனி டேலண்ட் வேணும்டா. லவ் பண்ணி சின்சியராக இருக்கிறதாண்டா கஷ்டம். லவ் பண்ணி கழட்டி விடுறதுலாம் ஒரு ஈஸியான மேட்ரு. அதெல்லாம் எனக்கு நல்லா வரும்.
ஏன்டா உன் பெருமையை பேசுறதுக்கு தாடா நேரம், எனக்கு ஏதாவது வழி சொல்கிறா.
ம் அதுக்கெல்லாம் நிறைய எஃபர்ட் போடணும்டா.
நான் போகிறேன் மச்சான், நான் எஃபர்ட் நல்லா போகிறேன் மச்சான். நீ என்ன சொல்ல செய்கிறேன்?
ஆ எது சொன்னாலும் செய்வியா?
ஆ
அதுக்கு ஃபஸ்ட்டு முட்டை பப்ஸை கம்மி பண்ணணும்.
நான் தான் இப்போ முட்டை பப்ஸ் சாப்பிட்றது இல்லையே.
இதோ இங்கே ரெண்டு, இந்த கீழே நாலு, இதோ இங்கே ஒரு பத்து வச்சிருக்கல. இதெல்லாம் கம்மி பண்ணாதான் ஏதாவது பண்ண முடியும், இல்லைன்னா வேலைக்கு ஆகாது.
நானும் தான் எஃபெக்ட்னு சொல்லி போட்டு பார்த்தேன், மண்டையில் ரத்தம் வந்தால் தான் மிச்சம்.
ஆ இதெல்லாம் எதுவுமே இல்லாமல் ஈஸியாக ஏதாவது ஒரு விஷயத்தை பண்ணி கரெக்ட் பண்ண முடியுமா?
ஈஸியாக?
ஆமாம், எதுவுமே இருக்கக்கூடாது, எஃபர்ட்டே இருக்கக்கூடாது.
எஃபர்ட்டே போடாமல்.
அப்படி இருந்தால் ஒரு ஐடியா சொல்லு.
ஒரு ஐடியா இருக்குது.
ஆ
இப்போ நீ ஃபைனல் இயர் படிச்சுட்டு இருக்க.
ஆமாம்.
படித்து முடிச்சுட்டு ஒரு நல்ல பிளேஸ்மெண்ட் ஆகிட்டு ஒரு ஒரு லட்ச ரூபா சம்பளத்துக்கு வேலைக்கு போயிடு. ஒரு லட்ச ரூபா.
ஆ ஓகே.
அதுக்கப்புறம் உங்கள் அம்மா அப்பா கிட்ட பேசி ஒரு நல்ல பொண்ணா பார்த்து கல்யாணம் பண்ணிக்கோ.
போயிருப்பானுங்க.
அது கூட ஒரு ஃபிஃப்டி பர்சன்ட் தான் சான்ஸ் இருக்கு.
தோ இருக்குது பாரு எரும மாடு. வா.
நானும் முக்கியமான சேட்டை வேற நடுவுலயே விட்டேன். ஒழுங்கா வந்தியா அந்த கேன்டீன்ல எதனா சாப்பிட்டியா போனியான்னு இல்லாம பண்ணுமா?
டேய், நான் பேசவே கிடையாது.
கூடு, நானும் பேசல.
டேய் எங்கடா போனீங்க? எவ்வளவு நேரமா தேடுறது?
எங்களை ஏன்டா தேடுறீங்க?
என்னடா
நாங்க இங்க தான்டா இருக்கோம்.
டேய் அப்படி என்னடா பேசிட்டு இருந்தீங்க?
ஒரு முக்கியமான விஷயத்த பேசிட்டு இருந்தோம், செட் ஆகல.
டேய் புளி மூட்டை, பொண்ணுங்களை பத்தி தானே பேசிட்டு இருந்த?
டேய் இந்த கட்டா சொரவெல்லாம் இங்க வந்து வச்சுக்காத.
டேய் பொண்ணுங்களை பத்தி பசங்க பேசாம பின்ன வேற யாரா பேசுவா?
மூஞ்ச பார்த்தாலே தெரியுதுடா.
நீ என்ன முனிவரா போறியா? இதெல்லாம் எப்படா கத்துக்க போற? இவன் வாழ்க்கைய வேஸ்ட் பண்றோம் போல.
டேய் இவன்ட்ட பேசினா டைம் தான் வேஸ்ட். வா போலாம்.
மூஞ்ச பத்தி எதுக்கு?
இவனும் கத்துக்க மாட்டான், நம்மளும் கத்துக்க விட மாட்டான்.
இவனு கூட போகணுன்ற?
ஆமாவா?
ஆமா.
ஓகே.
அப்படியே தூக்கி போட்டுருவேன்.
ஏய் இந்த புடிச்சுக்கோ.
இவன்லாம் பஸ் வெயிட் பண்ற மாதிரியே தெரியல.
நான் வரல அந்த விளையாட்டுக்கு.
சரி போ, நீ உன் வேலையை பாரு.
என்னடா
அதெல்லாம் கிடையாதுப்பா, லிஸ்ட்ல உன் பேரும் இருக்கு, நீயும் வந்து
செம்மையா வாங்கி தான் வரப்போறாரு போல.
மச்சான் இன்னைக்கு கரெக்ட் பண்ணாம விட மாட்டான் போல.
போட்டோம் போட்டோம்.
ஓகேயா, நான் வரேன். பாய்
பாய்.
அண்ணா ஒரே நிமிஷம் வெயிட் பண்ணுங்க. ஏறாத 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 ப்ளீஸ். இங்க வா இங்க வா இங்க வா. Yes yes yes.
Ashok Pillai.
இதுக்கு தான் நிறுத்த சொன்னியா?
மச்சான் எப்படியாச்சு? ம் ம்.
கேகே நகர்ப்பா?
இல்ல பில்லர்னா?
கேகே நகர் தான் நீ சொன்ன.
இல்ல இல்ல அசோக் பில்லர் போறேன்.
ம் இப்போ புரிஞ்சு போச்சு. பில்லர்னா பத்து ரூபா எக்ஸ்ட்ரா ஆகும்.
சரி சரி பார்த்துக்கலாம் எடுங்க.
ம்.
ஆ ஒன்றும் இல்லை அக்கா, சாரி அண்ணா, இங்கே வீடு வாடகைக்கு ஏதாச்சும் இருக்குமா? ஆ சரிண்ணா.